ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நல்ல ஒரு தொழில் சம்மந்தமான வீடியோ பார்க்க போகிறோம். அதாவது அரிசி வியாபாரம் செய்கிறது எப்படின்னு சொல்லி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். நல்ல லாபம் தரக்கூடிய ஒரு தொழில். நமக்கு வந்து பெருசாக கடையெல்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் இருந்தே ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண முடியும். உங்களுக்கு தாராளமாக கொஞ்சம் இடம் இருந்தால் போதும் வீட்டில், அப்படி இருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அது எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, எந்த மாதிரி நம்ம தொழில் செய்கிறது அப்படி சொல்லி நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலான்னு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பிள் அழுத்தி கண்டினியூ பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்களெல்லாம் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். இந்த தொழில் செய்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முதலீடு எப்படி பார்த்தாலுமே ஒரு மூணு லட்ச ரூபாயிலேருந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் வரைக்கும் நமக்கு தேவைப்படும். ஏன்னா நம்ம அரிசியெல்லாம் வாங்குறதுக்கே ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் மூணு லட்ச ரூபாய் ஆகும். அது போக சின்ன சின்ன மெட்டீரியல்களெல்லாம் நமக்கு வாங்க வேண்டி வரும். அதனால் ம கண்டிப்பாக ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் நமக்கு தேவை இருக்குது. ஆனால் உங்களுக்கு என்ன ஒரு வசதி அப்படின்னா, நீங்கள் இது வரைக்கும் வேறு எங்கேயுமே லோன் எடுக்கலை அப்படின்னா நமக்கு வந்து மத்திய அரசு வந்து கடன் உதவி நல்லாவே பண்ணுது. அஞ்சு லட்ச ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு லோன் கிடைக்கும். இதுக்கு நீங்கள் வந்து லோன் அப்ளை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். வேறு எங்கேயுமே நீங்கள் லோன் எடுக்கலை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கிடைக்கும். அது லோன் எடுக்கிறதுக்கு நீங்கள் ஈஸியாகவே அப்ளை பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட காசு ஆல்ரெடி இருக்குதுன்னா நீங்கள் டைரெக்டாக தொடங்கலாம். இதுக்கு வந்து நமக்கு பெரிய கடைகளெல்லாம் முதல்ல போடணும்னு அவசியம் இல்லை. நமக்கு சொந்தமாக ஒரு வீடு இருந்தாலே, இல்லை வாடகை வீடு இருந்தால் கூட நீங்கள் அங்கேருந்து கூட ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா சில வீடுகளில் வந்து அனுமதிக்க மாட்டாங்க. அப்படி அலோவ் பண்ணாங்க அப்படின்னா நீங்கள் அங்கேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். அதில் இல்லாமல் நமக்கு சொந்தமாக வீடு இருக்குன்னா நோ ப்ராப்ளம், வீட்டில் வச்சே நம்ம ஸ்டார்ட் பண்ண முடியும். முதல்ல வந்து மினிமம் ஒரு ஐயாயிரம் கிலோ அது அரிசி நம்ம வாங்கணும். ஐயாயிரம் கிலோவாவது வாங்கினா தான் நம்ம பேக்கிங் எல்லாம் போட்டு சேல்ஸ் பண்ணுறது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஐயாயிரம் கிலோ அரிசி வாங்கினா எப்படி பார்த்தாலுமே ஒரு ரெண்டு லட்ச ரூபா ரெண்டரை லட்ச ரூபா நம்ம நமக்கு முதல்ல முதலீடு போட வேண்டி வரும். அதனால் நீங்கள் வந்து அதுக்கேற்றவாறு நம்ம ரூபா ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்கள். நமக்கு நல்ல லாபம் இருக்குது. ஐயாயிரம் ரூபாய் ஐயாயிரம் கிலோ நம்ம வாங்கினாலுமே ஒரு கிலோக்கு ஒரு மூணு ரூபா நாலு ரூபா லாபம் போட்டாலுமே ஒரு இருபதாயிரரூபா முப்பதாயிரரூபா நமக்கு லாபம் கிடைக்கும். அந்த அளவுக்கு ஸ்டார்டிங்லேயே நமக்கு லாபம் கிடைக்கும். அந்த லா அந்த லாபத்தையும் நீங்கள் திரும்பவும் போட்டு தொழிலை செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா ரொம்ப நல்ல நமக்கு லாபம் பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, முதல்ல வந்து உங்கள் ஊர் ஏரியாலேயே மொத்தமாக சேல்ஸ் பண்ணக்கூடிய ஹோல்சேல் சேல்ஸ் பண்ணக்கூடிய ரைஸ் மில் இருக்கும். அதை நீங்கள் போய் காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் பண்ணி அவங்கள்ட்ட கேளுங்க, நான் இப்படி வந்து தொழில் செய்ய போகிறேன், சின்ன தொழிலாட்டம் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், எனக்கு வந்து ஒரு கிலோ அரிசி என்ன ரேட்டில் தருவீங்க, என்னென்ன மாடல் அரிசியெல்லாம் இருக்குது, அப்படி ஃபுல் டீட்டெயில்ஸை நீங்கள் போய் கேளுங்க. அவங்க கண்டிப்பாக சொல்லி தருவாங்க. ஒரு தொழில் நீங்கள் தொடங்க போகிறீங்களா அவங்களுக்கும் நல்லது தான். ஏன்னா அவங்களுக்கும் அது சம்மந்தமாக உங்களுக்கு நல்ல சேல்ஸ் ஆகும். அதனால் எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு சொல்லி தருவாங்க. நீங்கள் கண்டிப்பாக போய் கேளுங்க. கேட்டு இது ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. முதல்ல வந்து உங்கள் ஏரியாலேயே உங்கள் ஏரியாலேயே நீங்கள் இதை சேல்ஸ் பண்ணலாம். ஏன்னா அப்படின்னா பெருசாக நம்ம எதிர்பார்க்க வேண்டாம். முதல்ல ஒரு சிம்பிளாக ஸ்டார்ட் பண்ணாலுமே டெய்லி கண்டிப்பாக ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் லாபம் பார்க்க முடியும். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் செஞ்சீங்கன்னா அப்படின்னாலே மாதம் நிறைய லாபம் பார்க்கலாம். கொஞ்சம் வேலை நமக்கு ஈஸி தான். ஒரு ரெண்டு பேர் வேலைக்கு தேவைப்படும். அதுக்கு நீங்கள் வீட்டில் இருக்கவங்களே எல்லாம் சேர்ந்து செஞ்சீங்கன்னா ரொம்ப லாபமாக முடியும். இது முக்கியமாக பேக் பண்ணுறதுக்கு தான் நமக்கு டைம் ஆகும். ஹோல்சேலாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து நம்ம வந்து ஒரு வீட்டில் வச்சு சின்ன சின்ன பேக்கிங், ரெண்டு கிலோ, ஒரு கிலோ, அஞ்சு கிலோ, பத்து கிலோ இந்த மாதிரி பேக்கிங் போட்டு சேல்ஸ் பண்ணுறது போல் இருக்கணும். அப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து ஐம்பது கிலோ நூறு கிலோ வாங்கிட மாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு நம்ம சப்ளை பண்ணும்போது நமக்கு அதில் தான் லாபம் கிடைக்குது. அதே போல் முக்கியமாக என்னென்னா வெயிட்டு கரெக்டாக இருக்கணும். ஒரு அஞ்சு கிராம் கூட நம்ம குறைக்கக்கூடாது. கரெக்டான வெயிட்டு போடணும். ஐம்பது கிலோன்னா ஐம்பது கிலோ, பத்து கிலோன்னா பத்து கிலோ, அஞ்சு கிலோன்னா அஞ்சு கிலோ ஷார்ப்பாக இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் போட்டு சேல்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல சேல்ஸ் ஆகும். ஏன்னா இது நமக்கு டெய்லி அவசியமுள்ள ஒரு பொருள். ரொம்பவே சேல்ஸ் ஆகும். நீங்கள் அதனால பயப்படவே வேண்டாம். விற்காது அப்படின்னு எல்லாம் பயப்பட வேண்டாம். அதே போல் இதுக்கு வந்து எக்ஸ்பைரி டேட்டில் நமக்கு நிறைய இருக்கும். சீக்கிரமாக இது கெட்டு போகக்கூடிய ஒரு பொருளும் இல்லை. அதனால் நீங்கள் வாங்கி வச்சு நல்லாவே சேல்ஸ் பண்ணலாம். அதே போல் வேறு கடைகள் எல்லாம் கொஞ்சம் நீங்கள் பார்த்து வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இது பேக் பண்ணி போட முடியும். பேக் பண்ணி உங்களுக்கு அங்கே வந்து கொடுக்கலாம். அஞ்சு கிலோ பத்து கிலோ பேக்கிங் ஆட்டும் கொடுக்கலாம். பெரிய பெரிய கம்பெனிகளெல்லாம் வர்றது பார்த்தீங்கன்னா அந்த பேக்கிங்க்கே ரேட் அதிகமாக இருக்கும். ஆனால் நம்ம சிம்பிளான ஒரு பேக்கிங் போட்டு ரொம்ப பிரிண்டிங் எல்லாம் போடாமல் மீடியமான பேக்கிங் போட்டு, அதாவது பேக் வந்து நம்ம வந்து ரொம்ப பிரிண்டிங் எல்லாம் வச்சு அப்படி கிராண்டாக தெரியணும் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டாம். நம்ம ஃபஸ்ட்டில் வந்து நேம் எதுவுமே போடாமலே நீங்கள் பேக் பண்ணி சேல்ஸ் பண்ணலாம். அப்படி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய சேல்ஸு கொஞ்சம் அதிகமாக அதிகமாக உங்களுடைய நேம் ஏதாவது போடணும், ஒரு ஸ்டிக்கர் போட்டு ஸ்டிக்கரை ஃபஸ்ட்டு அப்படி அடித்து அந்த பேக்கில் ஒட்டி நீங்கள் சேல்ஸ் பண்ணுறது போல் பாருங்கள். அதுக்கப்புறம் இன்னும் நல்லா டெவலப் ஆகும்போது பேக்லேயே நீங்கள் பிரிண்டிங் பண்ணி வாங்கலாம். அப்படியே உங்களுடைய தொழில் ரொம்ப டெவலப் ஆக டெவலப் ஆக அந்த மாதிரி மாற்றிடுங்க. பேக் எல்லாம் நமக்கு வந்து மொத்தமாகவே சே ஹோல்சேலில் கிடைக்கிது. நீங்கள் மொத்தமாக பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் பேக்கிங் அஞ்சு kilo pack, ten kilo pack, five kilo pack அப்படி எல்லாமே நமக்கு கிடைக்கிது. நீங்கள் வாங்கி வச்சுட்டு வீட்டிலேயே ஸ்டிச்சிங் பண்ணிடலாம். ஹேண்ட் ஸ்டிச்சிங் எல்லாம் இருக்குது. அது எவ்வளோ ரூபாய் என்னெல்லாம் நான் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். அப்படி இல்லை உங்கள்கிட்ட கொஞ்சம் காசு எல்லாம் அதிகமாக இருக்குது, நான் வந்து பரவாயில்ல நான் மிஷின் போட்டு அதிலே ஸ்டிச்சிங் பண்ணிடுறேன், ஆட்டோமேட்டிக் மிஷின் எல்லாம் போட்டு என்னால் பண்ண முடியும் அப்படின்னு வந்துட்டுனா உங்கள்கிட்ட இந்த மாதிரி மிஷின் நீங்கள் வாங்கிடலாம். இதெல்லாம் ஸ்டார்டிங் ப்ரைஸு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அப்படின்னு இருக்குது. இதை மாதிரி ஃபுல் ஆட்டோமேட்டிக்கெல்லாம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒர்க்கு ஸ்பீடாக நடக்கும், நிறைய வேலை ஆட்கள் தேவைப்படாது. இல்லை நீங்கள் அதை விட நீங்கள் வந்து காசு இல்லை எனக்கு பரவாயில்ல நான் முதல்ல மேனுவலாகவே பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா மேனுவலாகவே பண்ணுறது நமக்கு லாபம். ஏன்னா நம்மளுடைய தொழில் நம்மளே ஒரு உழைப்பு போடும்போது அந்த உழைப்புக்குள்ள கூலியும் கிடைக்கும். இல்லை மாதிரி மிஷின் போட்டிங்கன்னா கொஞ்சம் ஸ்பீடாக வேலை நடக்கும். அதெல்லாம் கொஞ்சம் சேல்ஸ் அதிகமானதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம். அதனால நீங்கள் முதல்ல மேனுவலாகவே செய்யுங்க. மேனுவலாக பேக் ஒரு ஆள் போடணும், ஒரு ஆள் ஸ்டிச்சிங் பண்ணணும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா ஈஸியாக வேலை நடக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் தனியாட்ட சேல்ஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது ரொம்ப ஒரு நல்ல லாபமாக இருக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக மோசமடையாது.
ஏன்னாக்கி இதில் வந்து அரிசி கெட்டு போகாது, உங்களுக்கு வந்து வேறு டேமேஜ்லாம் ரொம்ப ஆகாது. அதனால் உங்களுக்கு பொருள் சேஃப்டியாக இருக்கும். வைக்கக்கூடிய இடம் வந்து நல்லா ட்ரையான இடமா நல்ல இடமா பார்த்து வைக்கணும். அதிகமாக தண்ணி எதுவும் வந்துடாத அளவுக்கு பார்த்து வச்சுட்டா போதும். அப்படி செய்யலாம். அதே போல் உங்களுக்கு ஓரளவுக்கு நீங்கள் காசு இருக்குது அப்படின்னா நீங்கள் மிஷின் போட்டே செய்யுங்க, அதுவும் லாபம் தான். மிஷின் போட்டு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது நிறைய இடம் நீங்கள் பார்க்கணும். ஏன்னா டெய்லி குயிக்காட்டு நீங்கள் பேக் பண்ண வேண்டிய பேக் பண்ணிடுவீங்க. அப்போ அதே போல் சேல்ஸும் அதே போல் இருக்கணும், இருந்தால் தான் நமக்கு லாபம். அப்படி இல்லைன்னா ஹேண்ட் மேக்கிங்கே பண்ணிடுங்க, அதான் நல்லது. ஒவ்வொரு காசு இருக்கிறத பொறுத்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம். உங்களுக்கு நிறைய மிஷின் வெரைட்டிஸ் இருக்குது, கூடுன மிஷின் இருக்குது, குறைஞ்ச மிஷின் இருக்குது. உங்களுக்கு எது தேவையோ அதை போல் செய்யுங்க. இல்லை மேனுவலில் பண்ணுறீங்களா மேனுவலில் பண்ணுங்கள். என்னையை பொறுத்த அளவில் ஃபஸ்ட்டு நம்ம வந்து மேனுவலாகவே செய்கிறது தான் நமக்கு லாபம். ஏன்னா வந்து ஒரு மிஷின் போடுறதுக்கே ரெண்டு லட்சம் மூணு லட்சம் நம்ம சேல்ஸ் போடுறத விட அந்த ஹேண்ட் ஸ்டிச்சிங்னு சொல்லிட்டு இருக்குது, அது மட்டும் ஒரு ஐயாயிரம் ரூபாய் வரும். அந்த மிஷின் மட்டும் நீங்கள் ஹேண்ட் மிஷின் ஸ்டிச்சிங் மிஷின் வாங்கி வச்சிட்டிங்க அப்படின்னா பேக் பண்ணிவிட்டு ஈஸியாக ஸ்டிச் பண்ணிடலாம். டக்குன்னு ஒரு ஒரு நிமிஷத்தில் டக்கு டக்குன்னு அப்படி ஸ்டிச் பண்ணி விட்டுடலாம். அது மட்டும் நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னா ஒரு சிம்பிளான சேல் மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணுறது போல் இருக்கும், அவ்வளோதான். மீதி இருக்க காசுக்கு நம்ம இப்போ மிஷின் போடக்கூடிய காசுக்கு ரைஸையே டைரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணி அதை சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கலாம், அதான் நமக்கு லாபம். அதனால் அந்த மாதிரி பண்ணுங்கள். உங்களுடைய சேல்ஸை வந்து நீங்கள் நல்லா மும் விரிவுபடுத்துறதுக்கு உங்களுடைய உழைப்பு தான் அதில் முக்கியமாக தேவைப்படும். எல்லா கடைகளுக்கு போனாலுமே சொல்லி நாங்கள் வந்து நாங்களே பேக் பண்ணுறோம், எந்த ஒரு கலப்படம் இல்லாமல் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லணும். இந்த மிஷின் தான் ஹேண்ட் ஸ்டிச்சிங் மிஷின். இது வந்து ஒரு ஐயாயிரரூபா ரேட்டில் வருது. நாலாயிரத்தி ஐநூறுரூபாக்கும் இருக்குது, ஐயாயிரரூபா ரேட்டில் இருக்குது. இதை ஒன்று மட்டுமே நீங்கள் வாங்கி வச்சுட்டா போதும். இது ரொம்ப சிம்பிள், ஈஸியாக உங்களுக்கு வேலை முடிஞ்சிடும். இல்லாமல் கையில் தைக்க முடியாது, தையல் நம்ம வந்து கையால் தைக்க முடியாது. பேக்கிங் பண்ணுறதுக்கு அது மட்டும்தான் நம்ம மிஷினாட்டு வெளியில் வாங்கணும். அது போக ஒரு வெயிட் மிஷின், அது உங்களுக்கு இப்போ வந்து மேக்ஸிமம் இருபத்தஞ்சி கிலோ வரை நீங்கள் பேக் பண்ணால் போதும். அதனால் ஒரு ஐம்பது கிலோ நூறு கிலோ வெயிட் மிஷின் வாங்கினா போதும். அதுவும் ஒரு ரெண்டாயிரரூபா மூணாயிரரூபா இல்லைன்னா மேக்ஸிமம் ஒரு ஐயாயிரரூபா. இப்படி மெட்டீரியலுக்கு இந்த மிஷினுக்கு இதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு அது போக பேக் வாங்குறது இதுக்கெல்லாம் சேர்த்து உங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரரூபா முதல்ல போட வேண்டிய வரும். அது போக ரைஸ் வாங்குறதுக்கு ஒரு ரெண்டரை ரெண்டு ரெண்டரை லட்ச ரூபா. இப்படி டோட்டலாக ஒரு மூணு லட்சத்துலேருந்து அஞ்சு லட்சம் உங்கள் கையில் இருந்துச்சுன்னா தைரியமாக இந்த தொழில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். கடன் வாங்கி ஸ்டார்ட் பண்ணாதீங்க. கடன் வாங்கி ஸ்டார்ட் பண்ணுற அளவுக்கு நமக்கு, ஏன்னா முதல்ல சேல்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் லோன் போட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்லது. இல்லாமல் இப்போ வட்டி கடன் வேறு எங்கேயாவது போய் எடுத்து அதிகமான வட்டிக்கு எடுத்து நீங்கள் செஞ்சீங்கன்னா நீங்கள் கஷ்டப்பட்டுருவீங்க. அதனால் நமக்கு லோன் கவர்மெண்ட் நல்லாவே லோன் கொடுக்குது. லோன் அப்ளை பண்ணுங்கள், உங்களுக்கு சிறப்பாக லோன் கிடைக்கும். நீங்கள் அதில் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான தொ இந்த தொழில் செய்கிற அளவுக்கு தேவையான முதல்ல அவங்க கேட்பாங்க, உங்களோட எஸ்டிமேட்டு கேட்பாங்க. நீங்கள் எஸ்டிமேட்டை கொடுக்கும்போது உங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபா தரக்கூடிய தகுதி உங்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கிடைக்கும். மினிமம் ரெண்டு லட்ச ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது உங்களுக்கு லோன் கடன். ரொம்ப வட்டி கம்மியாக தான் கிடைக்குது. அதனால் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு இது நல்ல லாபம் தரக்கூடிய தொழில்.
இந்த தொழில் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். தைரியமாக நீங்கள் செய்யலாம். ஏன்னா நல்ல ஒரு தொழில். யார்கிட்டையும் போய் நம்ம கை கட்டி நிற்கிறத விட நம்ம சொந்தமாக ஒரு தொழில் செய்யும்போது அது நமக்கு நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது ஹோல்சேல் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு காண்டாக்ட் நம்பர் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு நம்பர் எடுத்து தரேன். மீண்டும் நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.